இப்போ பாருங்க, எந்த இடைஞ்சலும் இல்லாமல் நானும் நீங்களும் மாத்திரம்தான். இப்படிப்பட்ட ஒரு நல்ல வாய்ப்பை கொடுத்ததற்காக பள்ளி நிர்வாகத்துக்கு முதலில் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பானவர்களே, லீடர்ஷிப்னா என்ன? இப்போ நம்மெல்லாம் பிள்ளைகளை பள்ளியில் சேர்க்கிற போது அவங்க வந்து 1ஆம் கிளாஸ் பாஸ் பண்ணணுமே அப்படிலாம் நம்ம கவலைப்பட்டுலாம் இப்போ சேர்க்கறது இல்லை. 1ஆம் கிளாஸ் பாஸ் பண்ணணுமே, ஐயோ 2ஆம் கிளாஸ் பாஸ் பண்ணணுமே, ஏன்னா எல்லாமே பாஸ் தான் எப்படியுமே. அது கொரோனா காலத்தில் படித்த பிள்ளைலாம் பரீட்சை எழுதாமலே பாஸ் ஆச்சு. அதனால் பாஸ் பண்ணணும் அந்த கவலைலாம் இப்போ கிடையாது. பிள்ளைகளை கொண்டு வந்து பள்ளியில் சேர்க்கிற போதே நாம் எதை விரும்புகிறோம் என்றால், எதிர்காலத்தை சந்திக்கக்கூடிய தலைமை தகுதிகளை பிள்ளைகளுக்கு இந்த பள்ளி கொடுக்குமா என்று யோசித்துத்தான் பிள்ளைகளை ஒரு பள்ளியிலே கொண்டு வந்து பெற்றோர்களான நாம் சேர்க்கின்றோம். இப்போ இந்த பள்ளி அப்படிப்பட்ட லீடர்ஷிப் குவாலிட்டிஸை வளர்க்கிற பள்ளி என்பதை நான் எப்படி தெரிந்து கொண்டேன் என்றால், சில சமயம் அப்படிதான் பிரச்சனை வரும். நம்ம எதிர்பார்க்காத நேரத்தில் அது மழையின் வாயிலாக வரலாம். எங்கள் ஊர்லலாம் சென்னையில இருந்தால் எப்போ புயல் வரும்னு யாருக்குமே தெரியாது. திடீர்னு பார்த்தா புயல் வந்துடும். திடீர்னு பார்த்தா செம்பரம்பாக்கம் ஏரியே திறந்து விட்டுருவாங்க. நாங்கள்லாம் வீட்டு மொட்டை மாடிக்கே போகாத ஜனம்லாம் இருக்குது. ஏன்னா எங்களுக்கு அந்த அப்பார்ட்மெண்ட்ஸ்லலாம் 17 மாடி 18 மாடி இருக்கும். அதுக்கு ஒரு மொட்டை மாடி இருக்கும். ஆனால் அந்த மொட்டை மாடிக்கு போகவே முடியாது, அந்த வழியை அடைச்சி வச்சுருப்பாங்க. மொட்டை மாடி என்று ஒன்று இருக்கிறதுன்னு தெரியாமலே நாங்கள் வாழ்ந்துட்டுருப்போம். அப்புறம் வெள்ளம் வந்த அப்புறம் ஒவ்வொரு மாடியை ஏறி ஏறி கடைசியில் மொட்டை மாடிக்கு தான் போய் நின்னோம். அப்போ இந்த மாதிரி எதிர்பார்க்காத சில விஷயங்கள் வாழ்க்கையில் வரும். அந்த விஷயங்கள் வந்து விட்டதே என்பது பெரிதல்ல, ஏன்னா எல்லாருக்கும் அது வரும். அதை மாற்றுவதற்கு குயிக்காக நம்ம யோசிக்க முடிகிறதா, முடிவெடுக்க முடிகிறதா? சரி இது ஆயிடுச்சு, அடுத்தது என்ன, அடுத்தது என்ன என்று சிந்தித்து செயல்படுகிறவர்கள் தான் தலைவர்கள். அப்படிப்பட்ட தலைவர்கள் இந்த பள்ளிக்கு இருப்பதை நினைத்து உண்மையிலேயே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த அம்மா எந்த ஸ்கூலுக்கு போனாலும் இப்படி தான் பேசுன்னு நினைக்காதீங்க. பெரும்பாலும் பள்ளிகளில் நான் அவ்வளவாக நான் பேசுவதில்லை. நான் மேடம்கிட்டே அதை நான் சொன்னேன்னா, கல்லூரி மாணவர்களிடம் நேரடியாக உரையாற்றுவதைத்தான் நான் பெரும்பாலும் விரும்புவேன். ஆனால் அவங்க மேடம் வந்து என்னை அப்ரோச் பண்ணின அந்த முறை ரொம்ப கிளியராக இதுதான் எங்கள் பிளான், இப்படி தான் செய்ய போகிறோம் என்று சொன்ன அந்த கான்வர்சேஷன் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. அதனால தான் இந்த பள்ளிக்கு வருவதற்கு ஒத்துக்கொண்டேன். நேற்றுக்கு நான் அங்கே சென்னையிலேருந்து திருச்சிக்கு வந்த பிறகு தான் மழையினால் இது நடத்த முடியாத ஒரு சூழல், அதனால் எப்படி யோசிச்சிருக்கோம் என்று அவர்கள் சொன்னபோது, நல்ல தலைமை பண்புள்ள தலைவர்கள் இருக்கிற நிறுவனத்தில் நம் பிள்ளைகள் படித்தால் அவர்களுக்கும் அப்படிப்பட்ட தலைமை பண்புகள் வளரும் உயரும் என்பதை தெரிந்து கொண்டேன். எனவே இங்கே இருக்கிற பெற்றோர்களிடம் நல்ல சாய்ஸ் நீங்கள் எடுத்திருக்கிறது. அதனால் உங்கள் பிள்ளைகளை பற்றி நீங்கள் கவலைப்படாமல் இருக்கலாம் என்பதை ஒரு பெற்றோர் என்ற முறையில் உங்களுக்கு சொல்லிக் கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி கொள்ளுகின்றேன்.
பெற்றோர்களிடம் முகமுகமாக உரையாடுவது எனக்கு எப்போதுமே ரொம்ப பிடித்த விஷயம். ஏனென்றால் நானும் ஒரு பெற்றோர் தான். இன்றைக்கு பெற்றோராக இருப்பதிலே பல பல சவால்கள் இருக்கின்றன. அதை விட இன்றைக்கு ஆசிரியர்களாக இருப்பதில் மிக பல சவால்கள் இருக்கின்றன. அதைவிட நேற்றைக்கு பள்ளியை நடத்தியவர்களை விட இன்றைக்கு பள்ளி நிர்வாகத்தில் இருப்பவர்களுக்கு மிகுந்த பிரச்சனைகள் இருக்கின்றன. எல்லாவற்றையும் விட நேற்றைக்கு மாணவர்களாய் இருந்த எங்களுக்கு இருந்த சந்தோஷம் இன்றைக்கு மாணவர்களாய் இருப்பவர்களுக்கு இல்லை என்பதும் ஒரு பெரிய பிரச்சனையாகத்தான் இருக்கு. அப்ப எல்லாமே மோசமாயிடுச்சா மேடம் அப்படின்னு நீங்க ஒருவேளை என்ன கேட்கலாம். மோசமாயிடுச்சுன்னு எல்லாம் மாறிவிட்டது. எதுவுமே மோசமடைவதில்லை, ஆனால் எல்லாமே மாறுகிறது. இந்த மாற்றத்துக்கு நம்முடைய மனத்தை நாம் தயாராக வைத்து கொண்டிருக்கிறோமா என்பதுதான் நம்மை பார்த்து நாமே கேட்டுக்கொள்ள வேண்டிய ஒரு கேள்வி. இப்ப நான் சொன்ன நாலுத்தையுமே எடுத்துக்கலாம். முதலில் நேற்றைய பெற்றோர்கள் போல இன்றைய பெற்றோர்கள் இருக்க முடியாது. அது எல்லாரும் இங்கே இருக்கிற எல்லா பெற்றோர்களுமே அதை ஒத்துப்பீங்க. எங்க தாத்தாவெல்லாம் வந்து வீட்டில் சத்தம் போடக்கூடாதுன்னு சொல்லுவாராம். எப்படி சத்தம் போடக்கூடாதுன்னு சொல்லுவார்னாக்கா, அப்போல்லாம் குழாவை திறந்தா தண்ணி வராது. இங்கே இருக்கிற பிள்ளைகளுக்கெல்லாம் தெரியுமான்னு தெரியல. குழாவை திறந்து தண்ணியே நாங்கள் பார்த்ததில்லை. என்னுடைய 15வது வயசுல தான் குழாவை திறந்தா தண்ணி வருன்றதே நான் கண்டுபிடிச்சேன். அது மட்டும் குழாலாம் கிடையாது வீட்டில், அந்த அடிக்கிற பம்பு தான் இருக்கும். இந்த அடிக்கிற பம்பில் வாளியில் தண்ணி எடுத்துக்கிட்டு தான் வரணும். எங்கள் தாத்தா என்ன சொல்லுவார், அந்த வாளியை கீழே வச்சுட்டு அந்த வாளியோட பிடி இருக்குல்ல, அந்த பிடியை அப்படி போட்டுருவோம் தானே, அது போய் டொப்புன்னு விழும். அதெல்லாம் ஒரு சத்தமா? அந்த சத்தம் கூட வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு எங்கள் தாத்தா சொல்லுவாராம். வாளியை டொப்புன்னு போட்டால் அடித்து என்ன இவ்வளோ சத்தப்படுத்துற அப்படின்னு அவர் கேட்பாராம். அவர் ஒரு பெற்றோராக இருந்த கால. என்ன நான் பேச்சை நிறுத்தணுமா? பெல்லெல்லாம் அடிக்கிறேன். இப்போ இங்கே இருக்கிற பெற்றோர்களை கேட்கிறேன், இதெல்லாம் ஒரு சத்தமா உங்களுக்கு? ஜுஜுபி இல்லை இதெல்லாம்? உங்கள் பிள்ளைங்க போடுற சத்தத்துக்கு இன்னும் பேச்சே வரல, ஒரு வயசு தான் ஆகுது, ஒரு வார்த்தை வரல, அதுக்குள்ள அவன் மிரட்டுறான். பெற்றோர்கள் தான் அமைதியாக பவ்யமாக அடக்கமாக இருக்க வேண்டியிருக்கு. பிள்ளைகள் தான் எல்லாவற்றையும் முடிவு செய்கிறாங்க. சின்ன பிள்ளைலாம் உட்காந்துருக்காங்க, ரெண்டு பொம்பளை பிள்ளை உட்காந்துருக்கு. அந்த அப்பா அம்மாட்ட கேட்குறேன், இந்த பிள்ளைக்கு ட்ரெஸ்ஸை வந்து நீங்களே வாங்கிடுவீங்க, கடைக்கு போய் வாங்கின்னு வந்துடுவீங்க? வாங்கின்னு வந்த உடனே என்ன சொல்லும்? I don't like this, இது எனக்கு பிடிக்கவே இல்லை, இதையா போய் வாங்கிட்டு வந்தேன். 5 வயசு பிள்ளைக்கு பெற்றோர்கள் தனியாக கடைக்கு போய் உடை வாங்குவதை கூட அவர்கள் ஏற்றுக்கொள்ளுவதில்லை. ஆனால் நேற்றைய பெற்றோர்கள் என்ன செய்தார்கள் என்றால், 23 வயசு பொண்ணுக்கு அவளை ஒரு வார்த்தை கேட்காம மாப்பிள்ளை பார்த்து மாப்பிள்ளை கடைசி மட்டும் கண்ணிலேயே காட்டாம மணவரையில உட்காத்தி வச்சாங்க. அதுங்களும் லூஸ் மாதிரி உட்காந்து, நாம அதுங்கன்னு என்ன, நாம தான்.
அப்ப நேற்றைய பெற்றோர்கள் என்பவர்கள் நான் சொன்னா பிள்ளை கேட்கணும், அதை தாண்டி வீட்டில் வேறு விதிகளே கிடையாது. அது நேற்றைய பெற்றோர்கள். இன்றைய பெற்றோர்கள் சாண்ட்விச் ஜெனரேஷன். ஏன்னா அவங்க அப்பாட்டேருந்து அடி வாங்கினாங்க, இன்னைக்கு பிள்ளைகிட்டேருந்து அடி வாங்குறாங்க. ரெண்டு பேர்ட்டையும் அடி வாங்குற ஒரே தலைமுறையாக இருப்பது இன்றைய பெற்றோர்கள் தான். அப்ப ஆசிரியர்கள் அடுத்தது. நேற்றைய ஆசிரியர்கள் இன்றைய ஆசிரியர்கள் நினைச்சா ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இன்றைக்கு தமிழ்நாட்டிலே எவ்வளோ கடினமான வேலை இருக்கு. ஆளுநராக இருக்கிற வேலையே இன்னைக்கு கடினமாக இருக்கு தமிழ்நாட்டில். அமைச்சராக இருப்பது அதை விட கடினமாக இருக்கு. எல்லா வேலையும் கஷ்டம்தான். ஆனால் எல்லாவற்றையும் விட கஷ்டமான வேலை என்று மனப்பூர்வமாக இதயபூர்வமாக நான் நினைப்பது இன்றைக்கு ஆசிரியர்களாக இருக்கிற வேலை தான் எல்லா வேலையை விட கஷ்டமானது. ஆசிரியர்களை ஒத்துக்கலை போல இருக்கு. அதுக்கு ஒத்துக்கிறீங்களா? அப்புறம் ஏன் அவ்வளோ வருத்தத்துல இருந்து கை தட்டாமல் இருக்கீங்க போல இருக்கு. ரொம்ப கஷ்டங்க, ரொம்ப கஷ்டம். அதை நம்ம பேர்லாம் சொல்ல வேணாம். ஒரு பள்ளிக்கூடத்தையே எரிச்சாங்க தமிழ்நாட்டில், உங்களுக்கெல்லாம் தெரியும். ஒரு குழந்தை மரணம் அடைந்தது. பெரிய அது ஆழமான வருத்தத்தை எல்லா பெற்றோருக்கும் தானே வலிக்கும். நம்ம பிள்ளை மாதிரி தானே அந்த பிள்ளையும். எல்லா பெற்றோர்களுக்கும் மனது வலிக்கும் தானே. ஆனால் அப்படி ஒரு சம்பவம் நடந்த அன்றைக்கு இரவே அல்லது அடுத்த நாள் என்ன செய்கிறாங்கன்னா, அந்த பள்ளியிலே பணியாற்றிய ஒரு கெமிஸ்ட்ரி டீச்சரை கொண்டு போய் சிறையில் வைக்கிறார்கள். விசாரணை என்பது பிறகு நடக்கிறது, ஆனால் தண்டனை என்பது முதலிலே வருகிறது. அப்போ பல பள்ளிகளில் கல்லூரிகளில் கூட நான் போகிற போது ஆசிரியர்கள் சொல்றாங்க, படின்னு சொல்லவே பயமா இருக்குன்றாங்க. எனக்கு தெரிந்த வரையில் டீச்சருடைய ஒரே வேலை படின்னு சொல்றது தான். படின்னு சொல்றதுக்கு தானே சம்பளம் வாங்குறீங்க, படின்னு சொல்ல பயமா இருக்குன்னு ஒரு டீச்சர் அம்மா சொல்லுது. ஏமா அதை சொல்லவே பயப்பட்ட? ஏன்னா உடனே அந்த பிள்ளைக்கு லெட்டர் எழுது, மன உளைச்சலாக இருக்கிறது. ஏன்? ஏன்னா டீச்சர் படின்னு சொல்லிட்டாங்களாம். எங்க டீச்சர்லாம் எங்களை அடிச்சிருக்காங்க தெரியுமா? இங்க இருக்கிற பிள்ளைகள்கிட்ட சொன்ன நம்புவீங்க நீங்க? அடிச்சிருக்காங்க. அடினா உங்க வீட்டு அடி எங்க வீட்டு அடிலாம் கிடையாது. முட்டி போட வைப்பாங்க. முட்டி போடும்போது மணல் மேல முட்டி போடணும். இப்போ இந்த மாதிரி இடத்துல முட்டி போட வச்சாங்கன்னா மணல் இல்லை, என்ன செய்வாங்கன்னு நினைக்கிறீங்க? நாங்களே ஒரு கூடையில மணலை கொண்டு வரணும் போய். இங்கே வெளியில மணல் இருக்குல்ல, நாங்களே ஒரு கூடையில கொண்டு வந்து மணலை கொட்டி அது மேலே எங்களே முட்டி போட வைப்பாங்க. அப்புறம் கிளாஸில் வந்து அடிக்கிறதுக்காக கை நீட்ட சொல்லுவாங்க. கையை நீட்டுமா ஸ்கேல் எடு, ஏய் ஸ்கேல் எடு. நாங்கள் எல்லாம் ஸ்கேலை இங்கே பெஞ்சு கீழே வச்சுருப்போம். ஸ்கேல் இல்லை மிஸ். சரிப்பா மரத்துலேருந்து அந்த இதை உடச்சிட்டு வாம்பாங்க. நாங்களே போய் உடச்சிட்டு வரோம். எதுக்கு எங்களை அடிக்க? எவ்வளோ லூஸாக இருந்தால் நாங்கள் அப்படிலாம் இருந்திருப்போம் பாருங்கள். அப்புறம் மிஸ் அடிக்கிற போது கை அப்படி பின்னாடி இழுப்போம்ல, ரிஃப்ளெக்ஸ் ஆக்ஷனில் ஒருத்தர் அடிக்க வந்து அப்படின்னு இப்படி பண்ணால் கண்ணை மூடுற மாதிரி கையை இழுப்போம். அதுக்கு ரெண்டு தடவை கூடுதல் அடிப்பாங்க. நான் அடிக்கிறேன், நீ கையை இழுக்கிற. அப்புறம் சில சமயம் அடிச்சு அடிச்சு அவங்களுக்கு கை வலிக்கும். உடனே நல்லா படிக்கிற பிள்ளைய கூட நம்மளை கொட்ட சொல்லுவாங்க.
அந்த பிள்ளை தான் நாட்டு என் கிளாஸ்மேட் தானே, நான் கொட்டலாமான்னு யோசிக்கோ, அதனால டொங்கு டொங்குன்னு கொட்டும். இது எல்லாத்தையும் விட பெரிய பிரச்சனை என்னன்னா, நாங்கள் இதை போய் வீட்டில் சொல்லவே மாட்டோம். இங்கே இருக்கிற பிள்ளைங்க நம்புவீங்களா நீங்கள்? வீட்டில் போய் சொல்லவே மாட்டோம். ஏன் சொல்ல மாட்டோம்னு நினைக்கிறீங்க? வீட்டில் வேற அடிப்பாங்க. எங்கள் அப்பா இத்தனைக்கு ஹெட்மாஸ்டர், அவர் சொல்லுவார், உன் டீச்சர் அடிக்கிற மாதிரி நீ தவறு செய்தாயா அப்படி அவர் ரெண்டு அடி அடிப்பார். அதனால் கீழே விழுந்தா வீட்டில் சொல்ல மாட்டோம். கீழே விழுந்தா நாங்களே காயத்தில் எச்ச துப்பி பேப்பர் ஓடிட்டு திரும்ப ஓட வேண்டியது. இத்தனைக்கு பிடி மிஸ் தான் ஓட சொல்லும். அப்போவே நாங்கள் சொல்ல, மிஸ் ஓட முடியாது மிஸ், 5 ரவுண்ட் ஓட்டி ஓடு, ஓடி கீழே விழுந்து காயம்பட்டால் வீட்டில் போய் சொல்ல மாட்டோம். நாங்களே எச்ச துப்பி அதை அட்ஜஸ்ட் பண்ணி ஒரு மாதிரி நடக்கிற மாதிரி நடந்து வீட்டுக்கு போயிடுவோம். இன்றைக்கி அதை செஞ்சிருவீங்க நீங்கள். உடனே அந்த பிள்ளையினுடைய அப்பா, அம்மா, பாட்டி, தாத்தா, அப்புறம் ஃபோன் பண்ணி ஊர்லேருந்து மாமா மாமியை வரவழைக்கிறாங்க. அப்புறம் எதிர் வீட்டு ஆயா, பக்கத்து வீட்டு நாய் எல்லாம் கிளம்பி ஸ்கூலுக்கு வருது. எங்கள் பிள்ளையை நீங்கள் அடித்தீர்கள். அடிக்கவே இல்லை, இன்னும் கையை தான் தூக்கியிருக்கு அந்த மிஸ்ஸு. கையெல்லாம் தூக்காதீங்க, நாளைக்கு சன் நியூஸில் வந்துடுவீங்கன்றாங்க. அப்போ அன்றைய ஆசிரியர்கள் they had responsibilities but they also had authority. பொறுப்பு நிறைய இருந்தது, அதற்கான சுதந்திரமும் அவர்களுக்கு இருந்தது. இன்றைய ஆசிரியர்களுக்கு பொறுப்பு இருக்கிறது. ஏன்னா அந்த பிள்ளை நல்லா படிக்கலைன்னா நிர்வாகம் உங்களுக்கு தானே கேட்குது. ஏன்னா உங்கள் கிளாஸில் மட்டும் 10 பேர் ஃபெயிலாக இருக்காங்க, உங்களை கேட்குறாங்களா இல்லையா? அதே மாதிரி பெற்றோர்களும் வந்து கேட்குறாங்க, உங்கள்கிட்ட தானே விட்டு வச்சுருக்கோம், நாங்கள் உங்களுக்கு தானே ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறோம், நீங்கள் தானே கேட்க, நியாயம் தானே அது. இப்போ பொறுப்பு இருக்கிறது, ஆனால் அத்தாரிட்டியே கிடையாது. You have responsibility but no authority. இதுதான் நேற்றைய ஆசிரியர்களுக்கு இன்றைய ஆசிரியர்களுக்கு இருக்குது. நிர்வாகங்களும் அதே போலத்தான். இன்றைய நிர்வாகங்களுக்கு பல பிரச்சனைகள் இருக்கின்றது, பல குறுக்கீடுகள், தலையீடுகள். பல பேர் வந்து சீட் கேட்குறா, யாருன்னே தெரியல, கொடுக்காம இருப்பேன்றான். நடக்குதா இல்லையா? நடக்குது. கொடுத்துரு, நீ சீட்டு இல்லைன்னு சொல்லிட்டு நீ வெளியில் வந்துருவேன்றான். அவன் யாருன்னே தெரியல இன்னும். இது நிர்வாகத்துக்கு பலவிதமான இடங்களிலிருந்து ப்ரெஷர்ஸ் இருக்கு. நிறைவாக மாணவர்களை பற்றி சொல்ல போனால் அவர்களுக்கும் அப்படித்தான். இப்போ இன்றைய மாணவனில் 3ஆம் கிளாஸ் பையன் 4ஆம் கிளாஸ் பையன் இருக்கான்னு வைங்களேன், அவங்கள நீங்கள் கேளுங்க, நீ என்னடா ஆக போகிற அப்படின்னா பெரிய லிஸ்ட்டு வச்சுருக்கோம். நம்ம கேள்விப்படாத பேரெல்லாம் அவன் சொல்கிறான். சென்னையில் ஒரு பள்ளி, எங்கள் ஃப்ளாட்டில் ஒரு சின்ன பையன் இருக்கான். அவன் ஸ்கூல் பஸ் ஏற போகும்போது நான் அவனை கேட்டேன், நீ என்னவாடா ஆக போகிற? I am going to become Michael Schumacher அப்படின்னா. அது யாருன்னே எனக்கு தெரியல. அப்புறம் போய் கூகுள் பண்ணி பார்த்தா F1 race ஓடுறவர் மைக்கேல் ஷூமாக்கர். அவன் இன்னும் சைக்கிளே ஓட்டலை.
உங்கள் அப்பா பின்னாடி பைக்கில் போயிட்டு இருக்கான். அவன் சொல்கிறான் நான் F1 formula ரேஸில் வீரனாக போகிறேன். அவன் ஒரு பொண்ணை கேட்டாக்க நான் மாடல் ஆக போகிறேன், இது நான் தீபிகா படுக்கோன் ஆக போகிறேன். ஐயோ அம்மா பத்தானில் மட்டும் நடிச்சிடாதும்மா, தீபிகா படுக்கோன் ஆனாலும். ஒவ்வொன்றும் அந்த கனவுகள் பிரம்மாண்டமாக இருக்கா. 3ஆம் கிளாஸ் படிக்குது, 2ஆம் கிளாஸ் படிக்குது, நான் சயின்டிஸ்ட் ஆக போகிறேன்னு சொல்கிறாங்க, நான் மெத்தமேட்டிஷியன் ஆக போகிறேன், I am going to do research in artificial இன்டெலிஜென்ஸ்னு சொல்கிறான் 3ஆம் கிளாஸ் பையன். அவனே 12ஆம் கிளாஸ் வந்தால் நீ என்னடா செய்ய போகிற, நான் என்ன செய்ய போகிறேன்னு எனக்கே தெரியலன்றான். 3ஆம் கிளாஸில் இவ்வளவு கனவு இருக்குது, 12ஆம் கிளாஸில் ஒரு கனவு இல்லை. எப்படி இது சாத்தியம்? ஏன்னா அவர்களை சுற்றி இருக்கிற வாழ்க்கை அவர்கள் மேலே நிறைய அழுத்தங்களை கொடுக்கிறது. பள்ளி அழுத்தத்தை கொடுக்கிறது, பெற்றோர்களும் அழுத்தத்தை கொடுக்கிறீர்கள். தவறு சொல்வதற்காக இல்லை, ஆனால் அழுத்தத்தை கொடுக்கிற பெற்றோர்கள் நிறைய பேர் இருக்காங்க. இப்போ நான் வந்து என்னுடைய இரண்டாவது மகளை வந்து ஸ்கூல்லேருந்து போய் ஒரு நாள் கூட நான் அழைச்சிக்கிட்டு வந்ததே கிடையாது. ஏன்னா நான் ஆஃபீஸில் இருப்பேன், ஸ்கூல் விடுற நேரத்தில் என்னால் போய் அழைச்சிக்கிட்டு வர முடியாது. அதனால் ஓட்டுநரையோ இல்லை ஆட்டோக்காரரோ தான் போய் அழைச்சிட்டு வருவாங்க. என்னைக்காவது ஒரு நாள் எனக்கு லீவ் கிடச்சிதுன்னா நான் ஸ்கூல் வாசலில் நிற்பேன். எனக்கு அந்த இப்போ என் பொண்ணு கல்லூரிக்கு போய் வெளிநாட்டில் படிச்சுட்டு இருக்கா, ஆனால் அந்த காட்சியை என்னால் மறக்கவே முடியல. சின்ன கேட்டு, அந்த கேட் வாசலில் அம்மாக்கள்லாம் குழுமி இருப்பாங்க, பிள்ளைங்க வரச்சே அப்படியே கூட்டிகிட்டு போகிறதுக்காக. அப்போ போய் நிற்கணும், ஒரு 5 நிமிஷம் முன்னாடியே போயிடணும். நம்ம ஸ்கூல் பெல் அடிக்கிறதுக்கு 5 நிமிஷம் முன்னாடியே போய் அந்த கேட் வாசலில் நான் என்னைக்காவது ஒரு நாள் போய் நிற்பேன். என்னோட மகளுடைய வகுப்பில் படிக்கிற அவளோட தோழிகளினுடைய அம்மாக்கள்லாம் பக்கத்தில் நின்றுட்டு இருப்பாங்க. அவங்களாம் ஒருத்தரோட ஒருத்தர் பேசிப்பாங்க. ஏய் அந்த சாப்டர் 5ல 6Bக்கு என்ன ஆன்சர்னு ஒரு அம்மா கேட்கும். எனக்கு சாப்டர் 5 என்னன்னு தெரியாது. இவ்வளோ தூரம் அப்பா அம்மா சில சமயம் சேர்ந்தே படிக்குது. அந்த அளவு அந்த அம்மா தன்னோட +2ல படிச்சிருந்தா ஸ்டேட் ஃபர்ஸ்டே வாங்கியிருக்கும். அப்பெல்லாம் படிக்காம புள்ளையோட சேர்ந்தே படிக்குது. எங்கள் ஆஃபீஸில் ஒரு அம்மா மயக்கம் போட்டு விழுந்துருச்சு. அதில் தண்ணி தெளித்து எழுப்பி என்ன என்ன என்னன்னா மகளுக்கு +2 கெமிஸ்ட்ரி ப்ராக்டிகல்ஸ் அன்னைக்கு. அவளுக்கு என்ன சால்ட்டு வந்ததோன்னு இந்த அம்மா மயக்கம் போட்டு வந்துருச்சு. நீ மயக்கம் போட்டு வந்தால் அவளுக்கு காப்பர் சல்ஃபேட் வருமா பார்த்த உடனே கண்டுபிடிக்கிறதுக்கு? அப்பா அம்மாக்கள் ஒன்று அந்த எக்ஸ்ட்ரீமில் இருக்காங்க, இல்லை இன்னொரு எக்ஸ்ட்ரீமில் அவங்க இன்வால்வ் ஆகவே முடியறது இல்லைன்னா பிள்ளைகள் விடுவதில்லை. என்னடா படிச்சுக்கிட்டே இருக்க, ராத்திரியில் 12 மணிக்கு என்னடா பேசுகிற, உனக்கு புரியுமா? உனக்கு புரியுமா? நான் என் ஃப்ரெண்டோட டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கேன் கிளாட் எக்ஸாமை பற்றி. இது பண்ண கிளாட்னா என்னன்னு தெரியுமா? தெரியாதுடா, அப்போ சும்மா இருன்றான். அவன் கிளாட்டை தான் டிஸ்கஸ் பண்ணுறானோ எதை டிஸ்கஸ் பண்ணுற யாருக்கு தெரியும்? அப்போ இது எல்லாமே முன்பு இருந்தது போல சிறப்பாக இல்லை என்று நான் சொல்லவில்லை. முன்பு இருந்ததை போல இன்றைக்கு இருக்க முடியாது என்பதை நான் சொல்லுகின்றேன்.